ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் தக்காளி தான் ஃப்ரெண்ட்ஸ் கடைய போகிறேன். இன்றைக்கி நைட்டு ஒரு நேரம்னால எனக்கு ரொம்ப பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒர்க்கு ஜாஸ்தி. அதனால எங்கள் தக்காளி கடைஞ்சால் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். எனக்கு என் ஹஸ்பண்டுக்கெல்லாம் தக்காளி கடைஞ்சால் ரொம்ப பிடிக்கும். அதனால் தக்காளி தான் கடைய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி தக்காளி கடைஞ்சி சாப்பாடு சா சாப்பிடுவீங்க, ரைஸ் எடுத்துப்பீங்கன்னா யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு தொட்டுக்கிறக்குன்னு ஒன்று இருக்கும் தெரியுங்களா, நம்ம பொரியல் அந்த மாதிரி நிறைய இருக்கும். நான் காரசாரமாக கருவாடு வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் உங்களுக்கு பார்த்தீங்களா, துண்டு கருவாடு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கருவாடு தான் இன்றைக்கி நூறு கிராம் வாங்கிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் நாலு பேர் நூறு கிராம் கருவாடு வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த கருவாடை வச்சு தான் இன்றைக்கி நான் பாருங்கள் பார்த்தீங்களா கருவாடு பார்த்தீங்களா நூறு கிராம் வாங்கிட்டு வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கருவாடு வச்சு இன்றைக்கி நல்லா கழுவிட்டு ஊற வச்சு கழுகிட்டு நல்லா உப்பு போன பின்னாடி வெறும் பச்சை மிளகா மிளகாத்தூள் நல்லா போட்டு நல்லா தோசைக்கெல்லாம் ஃப்ரை பண்ணி தொட்டுக்க போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கருவாடெல்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நைட்டில் வந்து சா ஒயிட் ரைஸ் தக்காளி கடைஞ்சி கருவாடு வறுத்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்க யாராக இருந்தால் இதோட டேஸ்ட் என்னங்கிறது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இல்லை நீங்கள் எப்படி கருவாடு ஃப்ரை பண்ணுவீங்கிறதும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா தக்காளிக்கு தேவையானது தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கடைய போகிறேன். கடைஞ்சிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தக்காளி கடையிறக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி, இது மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் தக்காளி தாளிக்கிறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தக்காளி கொதிச்சிட்ருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.